ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நடப்பு நந்தன வருடம் வைகாசி மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் மேசராசியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் செய்யும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். குரு பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்துகிட்டே இருக்கு. இப்போ இவ்வளோ நாள் உங்களுக்கு இருந்தது வந்து அஷ்டமத்தில் இருந்தது, எட்டாவது வீட்டில். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருமா, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படிம்பாங்க. இப்போ அந்த அஷ்டம சனிக்கான காலமெல்லாம் முடிஞ்சிருச்சு, சனி இல்லை, ஆனால் அஷ்டமத்தில் குரு இருந்தார். அப்போ எட்டுல நிற்கிற குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, முதல்ல நாலுக்கு உண்டான குரு பகவான் எட்டுல, அதே மாதிரி ஏழுக்கு உண்டான குரு பகவான் எட்டுல. இந்த காம்பினேஷன் என்னன்னா, சுகாதிபதி எட்டாம் இடத்துல போய் நிற்கிறதுங்கிறது தவறு. அப்ப சுகஸ்தானம் பாதிக்கப்படுது. சுகஸ்தானம்னா உடல் நலத்துல தொல்லைகள் வரும். குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு வைத்திய செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நாலாம் இடத்த அதிபதி அட்டமத்துல மறையுதுங்கிறதுனால சொத்து சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருந்திருக்கும். மனைவியோட கருத்து வேறுபாடு நிறைய வந்திருக்கும். கூட்டு தொழில் இருந்தால் அவங்களோட கருத்து வேறுபாடு வரணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கைக்கு பொருளாதாரம் வர்றதே கஷ்டம். அது மீறி வந்ததுனாலும் கையில் எதுவும் நிற்காது. நம்ம எதுவும் எந்திரிச்சு நட்டமாக நின்னா தான், மற்றபடி கையில எல்லாம் பொருளாதாரம்லாம் நிற்காது. அப்படியான ஒரு டைம் வந்து இவ்வளோ நாளாக நடந்தது எட்டாம் இடத்துல குரு நின்னதுனால. அதுக்கேற்ற மாதிரி சனியும் வந்து ஜென்ம சனியாக வேற நடந்துட்டு இருந்தார். அப்புறம் பாத சனியா இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கார். இப்போ இந்த காம்பினேஷனை வச்சு பார்க்குறப்ப இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அட்டமத்தில் நிற்கக்கூடிய குரு பகவானை காட்டிலும் இப்போ ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ரொம்பவே யோகத்தை செய்வார். ஒன்பதுல குரு இருக்கிறதுங்கிறதே ஒரு யோகமான ஸ்தானம். ஒன்பதில் குரு இருக்க ஒன்றினில் புதனு வாழ அன்புடன் கதிரோன் நோக்க அவனியில் உதித்த மாந்தர் நுண்ணறி உடையர் என்றே நுவன்றிடும் திறன் படைத்து நன்னிலை அடைவராட்சி நல் நல்கிடும் இயக்கத்தாலேனா. ஒன்பதுல குரு நிற்கிறது அப்படி ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறது அந்த பாக்கிய குரு.
பாக்கியஸ்தானம்ங்கிறது வந்து ஒருத்தருக்கு வந்து இந்த பிராப்த கர்மா இருக்கா, இப்போ எல்லாத்துக்கும் காரில் ஓணும் தேரில் ஓணும்னு ஆசை இருக்கும். பட் அது நடக்குமா நடக்காதா, அவங்க லைஃப்பில் அது இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து யார் சொல்லுவான்னா அந்த குரு பகவான் தான் வந்து பாக்கியஸ்தானத்தில் வரையில சொல்லணும். அப்படியான பாக்கியஸ்தானத்தில் இப்போ ஒன்பதாம் இடத்துல குரு வந்து உட்காந்துட்டார். அவருக்கு பொருளாதார விருத்தி கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரம். அதே மாதிரி குருவருளும் திருவருளும் கிடைக்கிறதுக்கான ஒரு நேரம். ஆன்மீக குருவை தேடி ஓடிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ அவங்க ஓடுதலும் தேடுதலும் நின்றோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பொருளாதாரத்தில் விருத்தி அப்படிங்கிறது அது நல்லா இருக்கும் லௌகீகத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி நிறைய கோவில் குளம்லாம் சுற்றி வருவாங்கன்ற மாதிரியான அமைப்பு. புண்ணிய தீர்த்தமாதல், புகழ் சிறு கோயிலாதல், நன்னிய குளங்களாதல் அப்படின்னு கோயில் குளமெல்லாம் போயிட்டு வரணுன்ற மாதிரியான அம்சம் இந்த ராசிக்காரங்களுக்கு வலுவாகவே சொல்லும். அப்போ ஆயுள் பலத்தை பலமாக கொடுத்து வச்சிருக்குது. ஒன்பதுல போய் குரு நின்று ராசியை பாத்துறதுங்கிறதுனால உடல் ரீதியான தொல்லைகள் ஏதாவது இருந்தாலும் அதெல்லாம் விடுவிட்டு போயிடும் சுகாதிபதி பாக்கியத்துக்கு வர்றதுனால. நாலாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ஜாதகத்துக்கு வந்து அதே குரு பகவான் அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு அவர் அட்டமத்திலிருந்து விடுபடுறதுங்கிறதுனால சொத்து ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் விடுபடும். சிலர் வீடெல்லாம் கட்டுறேன், மனை கட்டுறேன், அதை கட்டுறேன், இதை கட்டுறேன்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு வீடு கட்டுறாங்களோ இல்லையா நல்ல விதமாக சண்டை கட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இனி அந்த இதெல்லாம் மாறி போயிடும். இந்த சண்டை சச்சரவு வர்றதுங்கிறதெல்லாம் மாறிடும். குடும்பத்தில் முதல்ல மெயினாக ஒற்றுமை வரும். அப்புறம் ஒரு சிலருக்கு பாசிட்டிவான இடமாற்றம், அதாவது ரெண்டு விதமான இடமாற்றம் இருக்குது. நெகட்டிவான மாற்றம் இருக்குது, கஷ்டப்பட்டு வேற வழி இல்லாமல் வெளியேறி போகணுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இடம் மாறுறதுங்கிறது ஒரு வாய்ப்பு. ஒரு சிலருக்கு வந்து இதில் இருக்கிற ஸ்டெப்ல இருந்து அடுத்த ஸ்டெப்பு மேலே போகணுங்கிறதுக்காக டெவலப் ஆகி போகணுங்கிறதுக்காக எடுக்கக்கூடியது ஒரு சிலருக்கான அமைப்பு. அந்த வகையில் நீங்கள் வந்து இந்த பாசிட்டிவான வகையில் வந்து இடமாற்றம் வரும் அப்படின்ற மாதிரியான அமைப்பும், யோக பாக்கியம் வந்து வலுவாக சொல்லணுன்ற மாதிரியான அமைப்பும் இந்த குரு பயிற்சியில் நல்லபடியாக சொல்லலாம். குரு ஒன்பதுல இருக்கிறதுங்கிறத விட பார்க்குற இடமெல்லாம் ரொம்பவே விருத்தி அடையும். அப்போ குரு பகவான் யாரெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னாக்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு ராசியை பார்க்குறார். குரு வார்த்தா கோடி குற்ற நீங்கும். அப்போ கன்னி ராசியவே குரு பார்க்குறார். குரு கன்னியை பார்க்கறதுங்கிறது யோகத்தை செய்யும். எந்த விதத்துல யோகத்தை செய்யும்? குரு பகவான் வந்து யோகத்தை செய்யக்கூடியதுங்கிறது வந்து ராசியை குரு பார்க்கறதுங்கிறதுனால நீண்ட நாளா இழுத்து வந்த பிரச்சனைகள் தீரும், சண்டை சச்சரவு.
Guru பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது வந்து ஒன்பதாம் பாவத்துல Guru வந்து நினைச்சுன்னா அது KANNI ராசின்னு இல்லை, எந்த ராசியா இருந்தாலும் ரொம்பவே விசேஷமா இருக்கும். ராசியை குருவாக்குறதுங்கிறதுனால நீங்க அனுபவிச்சு வந்த நிறைய பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். அதே மாதிரி நாலாம் இடத்த அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு விலகி வர்றது, அட்டமத்திலிருந்து விலகி வர்றதுங்கிறது ரொம்பவே நல்ல ஒரு அமைப்பு. வீடு கட்டணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான அமைப்பு வரும். கட்ட ஆரம்பிச்சு பாதியிலேயே நிறுத்தி அதை போட்டு கசகசன்னு பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்போ அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணுன்ற மாதிரியான அமைப்பு, பொருளாதார ரீதியான டெவலப்மெண்ட்டுக்கு வரணுன்ற மாதிரியான ஒரு அம்சம். நாலுக்குண்டானவன்னு சொல்லக்கூடியவன் இந்த ஜாதகத்துக்கு வந்து இந்த ராசிக்கு வந்து ஒன்பதாம் பாவத்துல வந்து நிற்கிறதுனால புதுசா சொத்து வாங்குறதுக்கான அமைப்பு, நீர்வாய்ச்சல் உள்ள நிலம் வாங்குறதுக்கான அமைப்பு, இடம் வாங்குறதுக்கான அமைப்பு, இதெல்லாம் வரும். ரொம்ப நாளா நாங்க வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும்னு இருக்காங்க பாருங்க, அதெல்லாம் நகர்ந்து வரும். இப்போ கையில பொருளாதாரம் இருக்கோ இல்லையோ அது ரெண்டாவது பட்சம். மண் அமையறதும் பொண்ணு அமையறதும் மடியில பணம் கட்டிட்டு போகல அமையாது, அது தானாத்தான் அமையணும். அந்த வகையில தானாவே அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரம் KANNI ராசிக்கு இந்த Guru பகவானுடைய பயிற்சி. அதே மாதிரி இந்த Guru வந்து பார்க்கறதுங்கிறது வந்து ராசியை பார்க்கறது நல்லா இருக்கும்னு சொன்னேன். அடுத்தது வந்து மூணாம் இடத்தை பார்க்கிறார். மூணாம் இடத்தை பார்த்தாருன்னா மூணாம் இடம்ங்கிறது இளைய சகோதர ஸ்தானம். KANNI ராசிக்காரங்களுக்கு தம்பி தங்கச்சி எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து திருமண பாவத்துக்கான டயம், தொழில் நல்லபடியா சிறக்கணும்ன்ற மாதிரியான அமைப்பு, படிப்பு நல்லா வரணுன்ற மாதிரியான அம்சம், இதெல்லாம் வந்து இளைய சகோதரர்களுக்கு சொல்லும். அந்த மூணாம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால இவ்வளோ நாளாக பேங்க்ல நகை நட்டெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் திருப்பிட்டு வர்றதுக்கான நேரம் பெண்களை பொறுத்த வரைக்கும். ஆடை அணிகலன ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை உண்டு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இப்போ இந்த KANNI ராசியில இருக்க பெண்களுக்கு சொல்லலாம். அப்போ இந்த Guru வந்து ரிஷபத்துல உட்காந்து ஒன்பதாம் பார்வையா பார்க்கறது மகர வீட்டை பார்க்கிறார். மகர வீடுங்கிறது KANNI ராசிக்கு அஞ்சாம் இடத்ததிபதி. அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறதுனால பூர்வீகத்துல சொத்து சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாம் ஒரு தீர்வுக்கு வரும். மாமன் வகையில பகை இருந்தா நல்ல ஒட்டுதல் கிடைக்கும். அதே மாதிரி உயர்கல்வியில தடை இருந்திருக்கும் இவ்வளவு நாள், இனி அந்த தடைகள் எல்லாம் விலகும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க தாய்நாட்டுக்கு வந்து போறதுக்கான அமைப்பு உண்டு. அதே மாதிரி தொழில் பண்ற இடத்துல இருக்கிறவங்களுக்கு தொழிலுக்காக இன்னும் கொஞ்சம் முதலீடு ஜாஸ்தி போட்டு பண்ண வேண்டியது வரும். அது பண்ணீங்கனாலும் நல்லாவும் விருத்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஏன்னா வந்து ஏழரை சனியினுடைய சஞ்சாரம் வந்து இப்போ பாதச்சனியா நடக்குது.
அப்போ சனீஸ்வரன் வந்து போகும்போது எதையாவது கொடுத்துட்டு தான் போவார். அதான் அந்த மிடில் ஏஜ் இருக்கு பாருங்க, முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சுத்து ஏழரை நடந்துட்டு இருக்கும். இந்த ரெண்டாவது சுத்து ஏழரை சனி வந்து ரொம்பவே விசேஷமான ஏழரை, பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. அப்படியான அந்த பொங்கு சனியில கடந்த அஞ்சு வருஷ காலமா நடந்து, அஞ்சு அஞ்சரை வருஷ காலமா நடந்து எதுவும் பொங்கலைன்னாலும் இனி வந்து இந்த ஒன்பதாம் பாவத்துல குரு வந்து நிக்கல, நிச்சயமா பொருளாதார ரீதியான விருத்தி நல்லபடியா இருக்கும், தொழில் ரீதியான விருத்தி நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி கையில காசு பணம் வச்சு செலவு பண்ணலாம். நீங்க பேங்க் பேலன்ஸ் ரைஸ் அப் ஆகணுன்ற மாதிரியான டைம். அப்ப இந்த குருவினுடைய Peyarchi அப்படிங்கிறது வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால புத்திர பாக்கியம் லேட் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணுன்ற மாதிரியான அமைப்பு. பூர்வீகத்திலிருந்து வெளியேறி வெளியில வந்து சொத்து சுகம் வாங்கி செட்டில் ஆகணும்னு நீண்ட நாளா நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அது மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள், இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கு. இது மட்டும் இல்லாம ரிஷபத்துல கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய சாரத்துல ரெண்டு மூணு நாலு பாதம், மூணு பாதத்துக்கு குரு பகவான் வந்து இப்ப சஞ்சாரம் பண்ண போறார். இந்த இந்த ராசிகள்ல வந்து அந்த நட்சத்திரத்துல வந்து குரு சஞ்சாரம் பண்ணல, அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் பண்ணல, சூரியன் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு விரையாதிபதியா வர்றார், பன்னிரெண்டு குண்டானவரா வர்றார். அப்ப பன்னெண்டு குண்டானவரா வந்தாருன்னா பன்னெண்டாம் இடத்த அதிபதிங்கிறது வந்து விரயத்தை கொடுக்கும். அதுவும் வந்து ஒன்பதுல குரு இருக்கிறதுங்கிறதுனால சுப விரயத்தை தான் கொடுக்கும், பாவ விரயத்தை கொடுக்கறதுக்கு அமைப்பு இல்லை. சரி, அப்ப சுப விரயத்தை கொடுக்கும்னாக்கு அதனாலதான் சொத்து சுகம் சேரும், வீடு வாசல் சேரும், ஆஸ்தி அந்தஸ்து சேரும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருந்தேன். இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கிருத்திகா நட்சத்திரத்துல வந்து குரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம்னு எடுத்துக்கிட்டா பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் இது வந்து சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகையில குரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த பீரியட்ல சொத்து வாங்குற வேலைகள், வண்டி வாகனம் வாங்குற வேலைகள், புதுசா தொழில் அமைக்க அமை ஆரம்பிக்கக்கூடிய நிகழ்ச்சி நிகழ்வுகள் இதெல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இதுக்கு அப்புறம் வர்றது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நடக்கிறது ரோகிணி நட்சத்திரம். இதுல வந்து குரு வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார். இந்த ரோகிணி நட்சத்திரம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரனும் குருவும் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டாலே, அது அவங்களுடைய பிறப்பு ஜாதகமா இருந்தாலும் சரி அல்லது கோச்சார ரீதியா இருந்தாலும் சரி, குருவும் சந்திரனும் சம்பந்தப்பட்டா குருச்சந்திர யோகம். குருச்சந்திர யோகம்ங்கிறது மதிகுரு ஒன்றாய் கூடில், மதினா சந்திரன், குருனா தேவகுரு பிரகஸ்பதி. மதிகுரு ஒன்றாய் கூடில் மதுரமாம் வாக்குண்டாகும். பதியதில் வந்தபாலன் பராக்கிரம வந்தனாகி நிதி தன மதுளை இச்சை நீடு சௌபாக்கியம் கீர்த்தி அதுதனை அடைவன் என்று அன்புடன் குருவாயன்னா. அது குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறதுக்கான பலன். அப்படியான அந்த சந்திரனுடைய வீட்டுல அந்த சந்திரனுடைய நட்சத்திர சாரத்துல இந்த குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். எப்போ?
ரெண்டா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அதில் சஞ்சாரம். அப்போ சந்திரன் வந்து கன்னிராசிங்களுக்கு லாபாதிபதி இல்லையா, கடல் ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, வெளிநாட்டில் தொழில் அமையிறது, இங்கே வந்து தொழில் ஆரம்பிக்கிறது, அதாவது கடல் கடந்து வரணுன்ற மாதிரியான அமைப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பிரமாதமாக சொல்லலான்ற மாதிரியான அம்சம் இருக்கு. எந்த பீரியட்ல? அந்த முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நடக்கக்கூடிய சந்திரனுடைய காலத்துல. அதுக்கப்புறம் வரையில இருபத்தி ஏழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இருபத்தி எட்டு மே ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நடக்கிறது மிருகசீரிட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய காலில் குரு பகவான் சஞ்சாரம் பண்றார். இந்த குரு வந்து செவ்வாயுடைய காலில் சஞ்சாரம் பண்ணால செவ்வாய் வந்து மூணு எட்டுக்கு உண்டான அட்டமாதிபதி. அப்போ பொருளாதாரம் வருது, செல்வாக்கு வருது, சொல்வாக்கு வருது, வேலையில இடமாற்றம் வருது, அதுவும் ஃபேவரபிள் சேஞ்சாக வருது, ப்ரொமோஷன் வருது, கையில காசு பணம் தங்குது, எல்லாம் சரி. அப்புறம் வந்து எல்லாமே பாசிட்டிவாக இருக்காதுல்ல, அஞ்சு விரலும் ஒன்றா இருக்காதுல்ல, அதுக்கு தான் கையை கும்பிட்டோம்னா ரெண்டு ரெண்டு விரல் ஒன்றா இருக்கும். அது மாதிரி இப்போ இந்த குரு பயிற்சி குரு பயிற்சியில் வந்து ஒன்பதுல இருக்கிறது எல்லா வகையில யோகத்தை செஞ்சாலும் அந்த மிருகசீர்ஷ நட்சத்திரங்காலில் அந்த குரு பகவான் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த ஏப்ரல் இருபத்தி ஏழுல இருந்து மே இருபத்தி எட்டு வரைக்கும் நடக்கக்கூடிய காலம், அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த பீரியடு மட்டும் உங்களுக்கு ஹெல்த் வைஸ் ஏதாவது தொல்லைகள் கொடுக்கும். உடல் ரீதியான தொல்லைகள், அல்லது சொந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது ஒரு ப்ரெஷரைசேஷன் வர்றது, வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில் இருக்கவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரியான காலமெல்லாம் அந்த ரெண்டு மாத தளவில் வரும். இதை தவிர பாக்கி பன்னிரெண்டு மாத குரு பயிற்சிக்கான பத்து மாத பலன்களும் ரொம்பவே சிறப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது ரொம்பவே நல்ல விசேஷம் இல்லையா? அதனால தான் உத்தியோக உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. அதே மாதிரி பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ரிஸ்க் எடுக்கலைனாலும், அதாவது கடினமாக கடினமாக வாழ்றதுங்கிறது இருக்காது. சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கர்ண கடூரமாக வாழ்வான், இது அந்த மாதிரிலாம் இருக்காது. கன்னிராசிக்காரன் எதாக இருந்தாலும் எளிமையாக எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா புதனுடைய ஆட்சி வீடு அது, அதனால எளிமையாக எடுத்துக்கிறாங்க. அப்படியான அந்த கன்னிராசிக்கு இந்த குரு பகவான் ஒன்பதுல பயிற்சி ஆகிறது ரொம்பவே விசேஷமான ஒரு பயிற்சி. இந்த குரு பகவானுடைய பயிற்சி சகல விதமான நற்பலன்களை செய்யணும் கன்னிராசிக்காரங்களுக்குன்னு உங்களோட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேன், எனக்காக நீங்களும் வேண்டிக்கங்க. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு சொன்ன மாதிரி உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். அப்ப கன்னிராசிக்காரங்க வந்து ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.